ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, முருகப்பெருமானுக்கு உரிய நாள், முருகப்பெருமானுக்கு உரிய நாள். அதனால் எல்லாருமே போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுங்கள் கோவிலில். அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே விளக்கேற்றி நீங்கள் சாமி கும்பிடுங்க. வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க. ஓம் சரவணபவ என்னும் சட்கோண அந்த மந்திரத்தை ஜெபிங்க. ஓம் நான் அந்த சட்கோண கோலம் போட்டு ஓம் சரவணபவ சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்னு சொல்லி அந்த இதை சொல்லுங்கள். முருகா முருகான்னு சொன்னாலும் போதுமானது. ஹாலில் எங்கள் வீட்டுக்காரர் தூங்கிட்டு இருக்காரு, அதனால் இங்கே எடுக்கிறேன் வீடியோ. நாம் வந்து அதனால் நீங்கள் வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்கள். கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம் எல்லாமே நீங்கள் அனுமன் சாலிசா பாராயணம் பண்ணுங்கள். சுந்தரகாண்டம் படிங்க. சுந்தரகாண்டம் படித்தா அவ்வளோ நல்லதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம ராமாயணம் படிப்போம், இருந்தாலும் சுந்தரகாண்டம் படிங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஏதோ ஒரு ஆன்மீக வழிபாட்டில் நாம் இருந்துக்கிட்டு இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அனுமன் சாலிசா இன்றைய ஆன்மீக தகவல் வந்து நமக்கு இப்போ அடுத்தது வந்து அதாவது நாம் மெயினாக நம்ம கும்பிடாதது வந்து ஸ்ரீ ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லப்படுகிற ஆவணி மாதம் 10ஆம் நாள் 26/8/2024 திங்கட்கிழமை வந்து கோகுலாஷ்டமி, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி வருகிறது. 7ஆம் தேதி வந்து செப்டம்பர் 7 விநாயகர் சதுர்த்தி, ஆவணி 3ஆம் நாள் பௌர்ணமி திங்கள். அவருக்கு நமக்கு வந்து கிருஷ்ணருக்கு படைத்தது வந்து தயிர், மோர், பால், வெண்ணெய். ரொம்ப முக்கியமானது வந்து வெண்ணெய். அதே மாதிரி முறுக்கு, சீடை, இனிப்பில் பாயாசம், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வச்சு நீங்கள் இது பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிருஷ்ணனோட உபதேசம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பீஷ்மர் உரைக்க முள்படுக்கையிலேருந்து அதில் வந்து கண்ணன் ரொம்ப விசேஷமாக கேட்குறாரு. அப்புறம் அவருக்கு அவருடைய மதுராபுரியில் வந்து பிடித்தது அந்த பசுக்கள் நிறைந்த ஒரு பூங்காவனம். ஒரு பசுக்கள் இருந்துருச்சுனாவே அந்த இடம் வந்து செல்வ செழிப்பாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். பசுக்கள் நிறைந்த ஒரு பூங்காவனம் தான் வந்து மதுரா ஸ்ரீவில்லிபுத்தூர். அதனால் வந்து பசுக்கள் எங்கே இருக்கோ அங்கே வந்து ரொம்ப செல்வ செழிப்பு இருக்கும். பசுக்கள் நிறைந்த ஒரு பூங்காவனம் தான் மதுரா. 20/8/2024 ஆகஸ்ட் மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 4ஆம் நாள், பிரதமை திதி, அவிட்ட நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், இஷ்டிகாலம், காயத்ரி ஜபம் இன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு நாள். நான் காலையிலேயே ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன். காயத்ரி ஜபம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நாள். பார்த்தசாரதி கோவிலில் ஆண்டாள் முனிவருக்கு திருமஞ்சன சேவை. இன்றைய சூரிய உதயம் வந்து 6:05, சிம்ம நாளிகை வந்து 4:44, திதி வந்து பிரதமை திதி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 7:45 டு 8:45, மாலை வந்து 4:45 டு 5:45. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் 1 இல்லை, ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. அன்பு கொள்ளாதவன் கடவுளை அறியாதவன், ஏனெனில் அன்பே கடவுள். அப்புறம் வந்து கௌரி நல்ல நேரம் வந்து காலை 10:45 டு 11:45, மாலை 7:30 டு 8:30. சூலம் வந்து வடக்கு, பரிகாரம் வந்து பால். ராகு காலம் 3 டு 4:30, குளிகன் வந்து 12 டு 1:30, யமகண்டம் 9 டு 10:30. மேஷம் வெற்றி, ரிஷபம் நன்மை, மிதுனம் பயம், கடகம் ஆக்கம், சிம்மம் சிக்கல், கன்னி அன்பு, துலாம் லாபம், விருச்சிகம் களிப்பு, தனுசு நலம், மகரம் உயர்வு, கும்பம் சோர்வு, மீனம் பாசம். சந்திராஷ்டிரமம் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து இன்றைக்கு சந்திராஷ்டமம். நமது வலது கையில் செயல் திறமை இருக்கிறது, இடது கையில் வெற்றி இருக்கிறது. சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி வந்து ஃப்ரெண்ட்ஸ் 22/8/2024 வர வியாழக்கிழமை சங்கடகர சதுர்த்தி. நமது சங்கடங்களை எல்லாம் தீர்க்கின்றது சங்கடகர சதுர்த்தி வந்து வருகின்ற வியாழக்கிழமை.
தவறுகளை ஒப்புக்கொள்ள மறுப்பதை விட பெரிய அவமானம் எதுவும் இல்லை. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ண ஜெயந்தி அடுத்து நமக்கு வரப்போகின்ற மிக மிக சிறப்பான ஒரு பண்டிகை வந்து கிருஷ்ண ஜெயந்தி. ஹனுமன் சாலிசா வந்து பாராயணம் பண்ணுங்கள், சுந்தரகாண்டம் படிங்க. அஞ்சிலே ஹனுமனோட வழிபாடு. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆறுயிர் காக்க ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டயலாருளில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். ஹனுமன் வழிபாடு. அஞ்சனை புத்திரன், ராமபக்தன், சரணாகத தத்துவத்தாலும் பக்தியில் பூர்ணத்துவம் பெற்றவருமான நித்திய சிரஞ்சீவி வந்து ஆஞ்சநேயரை உபாசித்து வழிபடுவோருக்கு பூர்ண சௌபாகியங்களும் கிடைக்கும், காரிய சித்திகளும் உண்டாகும் என்பது கண்கூட கண்ட பலன். புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜட்யம் வாக்படுத்வம்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத் என்கின்ற ஸ்லோகம் எதையும் அறிந்து கொள்கின்ற சூட்சுமம், புக்தி பலவீனம் விலகி உடல் பலம், ஆன்ம பலவிருத்தி, புகழ் கௌரவம் அடைதல், கொள்கையில் லட்சியம் உறுதிப்பாடு, அஞ்சா நெஞ்சம், திரேக ஆரோக்கியம், விழிப்புணர்வு, வாக்குவன்மை ஒரு சேர அமையப்பெற்று தீர்க்க சிந்தனையை ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபட்டால் கிடைக்கும். அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து வெற்றிலை மாலை சாத்துங்க, வடை மாலை சாத்துங்க. அதே மாதிரி துளசி வெண்ணெய் வாங்கி கொடுங்க. ஹனுமன் சாலிசா. ஸ்ரீ குரு சரண் சரோஜ் ரஜ் நிஜ மன முகுர சுதார் பிரணோம் ரகுவர விமல யச ஜோ தாயக பலசார். இது ரொம்ப நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் வந்து ஹனுமன் சாலிசா வந்து பாராயணம் பண்ணுங்க, கேளுங்க, சுந்தரகாண்டம் படிங்க. ஆஞ்சநேயரின் மூல மந்திரம் ஓம் அம் ஊம் ஐயும் கிளியும் சவ்வும் வவ்வும் சிங் பங் நமச்சிவாய வசிய நம அனுமந்த் வசிய ஸ்வாக. புத்தியும் பலமும் தூய புகழோடு துணிவும் நெஞ்சில் பக்தியும் அச்சமில்லா பணிவும் நோயில்லா வாழ்வும் உத்தம ஞானச் சொல்லின் ஆற்றலும் இம்மை வாழ்வில் அத்தனை பொருளும் சேரும் அனுமனை நினைப்பவர்க்கே. ஆஞ்சநேய நமாவளி. ஹோ ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் மாருதி ராய ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் வாயு குமார ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் அஞ்சனை புத்திர ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஸ்ரீராமதூதாய ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் மகானுபாவ ஜெய ஹனுமான்.
ராம் ராம் ராம்னு சொன்னாலே அவரோட நாமத்துக்கு வந்து அந்த நாமத்துக்கே ஆஞ்சநேயர் ஒடியாந்துருவார். ஸ்ரீ ஹனுமந்த் பஞ்சரத்னம். ஹனுமன் சாலிசாவினுடைய அர்த்தம்: ஸ்ரீகுருவின் பாதார விந்தங்களின் மகரந்த பொடிகளால் என் மனக்கண்ணாடியை தூய்மைப்படுத்தி நான்கு விதமான புருஷார்த்தங்களையும் தர்மம், அர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் கொடுக்கும் ஸ்ரீமத் ராமச்சந்திரமூர்த்தியின் நிர்மலமான புகழை வர்ணிக்கின்றேன். ஹா வாயுகுமாரா, என்னுடைய உடலும் அறிவும் பலம் குறைந்தவை, நீ இதை அறிவீர். உன்னை வணங்குகின்றேன். என்னுடைய அஞ்ஞானத்தை போக்கி எனக்கு நல்ல வலிமையையும் புத்தியையும் கொடுத்து என்னை துன்பத்திலிருந்தும் தவறுகளிலிருந்தும் விடுவிப்பாய். கடலை போன்ற உன்னுடைய ஞானமும் குணமும் ஆழம் காண முடியாதவை. வானரத் தலைவனே, உனக்கு வெற்றி உண்டாகட்டும். மூவுலகிலும் உன் புகழ் பிரகாசிக்கிறது. ஸ்ரீராமதூதன், அஞ்சனை புத்திரன் என்றும் வாயுகுமாரன் என்றும் பெயர் பெற்றவன். ஈடு இணையற்ற பலம் உடையவன், அளவற்ற பராக்கிரமம் உடையவன், இணையற்ற வலிமை பொருந்தியவன். நீ கேட்ட புத்தியை விரட்டி நல்ல சிந்தனைகளை கொடுத்து அன்பர்களை காப்பாற்றுபவன் நீ. பொன்னிற மேனி, காதுகளில் குண்டலம், அழகான கேசம், இத்தகைய மிக அழகான வடிவம் நீ. உமது கைகளை வஜ்ராயுதம் கொடியும் அலங்கரிக்கின்றன. தோளை தர்மத்தால் ஆன முப்புரி அலங்கரிக்கிறது. சிவபெருமானின் அவதாரமே, வானரத் தலைவன் கேசரியின் மகனே, உனது பராக்கிரமத்தைக் கண்டு உலகம் வணங்குகிறது. நீ அறிவாளி, நற்குணங்கள் நிரம்பியவன், மிகுந்த திறமையுடையவன், சர்வகாலமும் ஸ்ரீராமனுக்கே பணிபுரிவதில் நாட்டம் கொண்டவன். இந்த மாதிரி வந்து ஹனுமன் சாலிசா, ஹனுமனோட இதெல்லாம் இது பாராயணம் பண்ணுங்க. அதே மாதிரி இது ஒன்று இருக்குது. நான் சுந்தரகாண்டத்தில் வந்து ஹனுமான் வந்து சீதையை தேடி போகிறது, சீதையை வந்து அங்கே இருக்கிற பெண்கள் வந்து கேலி பண்ணுறது, அதில் வந்து ஒரு அம்மா வந்து அவங்க வந்து அந்த காக்கிறது, மறுபடியும் அவங்கள எப்படி வந்து ஸ்ரீராமர் போய் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து பட்டாபிஷேகம் நடத்துகிறாருங்கிறது தான் சுந்தரகாண்டம். அதனோட இது வந்து ரொம்ப விரிவாக ரொம்ப அழகாக இருக்கும். அதை படிங்க. சுந்தரகாண்டம் படிக்கிறதுனால நமக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கின்றேன்.
என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்பொழுதும் ஏதோ ஒரு தெய்வ நாமத்தை ஜெபிச்சுக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இந்த நாமத்தை கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடித்த நாமம் ஏதோ ஒரு நாமத்தை கேட்டுக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். மகாலட்சுமி நாமம் உங்களுக்கு பிடித்தது, முருகன், ஆஞ்சநேயர், விநாயகர், சிவன், ஏதோ ஒரு நாமத்தை ஜெபிச்சுக்கிட்டு இருங்க, சொல்லிட்டு இருங்க. நமக்கு இருக்கிற கஷ்டம் எல்லாம் தீந்துடும். ஓகே.